நல்லா அடிச்சு தாய்.
பீஸ் ப்ரோ, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
அதை ஏன் ப்ரோ கேட்குறீங்க? முதுகு ஒரு வேலை பிடிச்சிக்கிச்சு, என்ன பண்ணாலும் போக மாட்டேங்குது.
அதுக்கு எதுக்கு இந்த ஸ்ப்ரே அடிச்சிட்டு இருக்கிறீங்க? ஒரு நிமிஷம் கூட வாங்க, இந்த மெத்தையில படுங்க.
இது இதுலையா
ஆட படியா.
ப்ரோ? போல முதுகு வலி டாக்டர் தைல ஸ்ப்ரேனால சரி பண்ண முடியாது, என் முதுகு வலியே இந்த மெத்த சரி பண்ணிருச்சு.
அதுதாங்க நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸோட ஸ்பெஷலே. இதுதாங்க நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ் கொடுத்துட்டு இருக்க ஆர்த்தோ மேட்ரஸ். இதுல பாத்தீங்கன்னா 4 இன்ச் ஆர்த்தோ, 2 இன்ச் சாஃப்ட், 2 inch latex வச்சிருக்கோம். குயின் சைஸ் மார்க்கெட்ல ஒரு 50,000 வரும். நான் வெறும் 28,000 ரூபாய் கொடுத்துருக்கேங்க. இல்ல உங்களுக்கு அதில் 4 இன்ச் லேட்டெக்ஸ் பண்ணா வெறும் 35,000 ரூபாய் குயின் சைஸ் கொடுத்துருக்கேங்க. 20 வருஷம் வாரண்டியோட கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி லேட்டெக்ஸ் பில்லோ வந்து ஃப்ரீயாவே கொடுத்துருங்க. ஒரு பில்லோ இல்லைங்க, இந்த மாதிரி 2 பில்லோ ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துருக்கோம். நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ் சார்பா வந்து நீங்க எந்த பெட்டு வாங்கினாலுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 1000 ரூபாய் மதிப்பு இருக்கிற குல்ட்டு பெட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரிங்க, கேஷ் ஆன் டெலிவரியில கொடுத்துருக்காங்க.
என்னன்னா வெளிச்சமே வராத அளவுக்கு இவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கீங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக.
ஆனால் ஆமாங்கண்ணா, நம்மகிட்ட இப்போ லேட்டெக்ஸான ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அதிகமாக latex mattress, ortho latex mattress நம்மகிட்ட வாங்குறாங்க. அதான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் இறக்கி வச்சிருக்கோம். அது இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர்ஸ் கொடுத்தாங்க, அவங்களுக்காக தான் எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம்.
ஸோ நம்ம கம்பெனி பேர் கம்பெனி எங்களை போயிட்டே இருக்கணும்.
நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா COIMBATORE MALUMACHAMPATTI யில் உட்காந்து. கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் மேட்ரஸுங்க.
ஸோ ஃபஸ்ட்டு என்ன மேட்ரஸ் பார்க்க போகிறோம்?
நான் ஃபஸ்ட்டு நம்ம என்ன லேட்டெக்ஸ்னா என்னன்னு பார்த்தல. லேட்டெக்ஸ்ங்கிறது ஒரு பால் எடுத்து அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி டென்சிட்டி கொடுத்து அதில் ஒவ்வொரு வர ஒவ்வொரு ஹோல்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுக்குறதா லேட்டெக்ஸ்ங்கிறது. அது தாய்லாந்து லேட்டெக்ஸில் மட்டும் தான் அது நடக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் வச்சிருக்கேன். 2 இன்ச்சு, 4 இன்ச்சு, 6 இன்ச்சு, 8 இன்ச்சுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வச்சிருக்கேன்.
ஸோ இங்கே இருக்கிறது ஃபுல்லாக மேலே லேட்டெக்ஸ் தான், கரெக்டுங்களா?
ஆமாம், ஃபுல்லாகவே லேட்டெக்ஸ் உங்களுக்கு எல்லாமே லேட்டெக்ஸ்.
ரோல் ரோலாக இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே லேட்டெக்ஸ் தான்.
ஆமாம், இது எல்லாமே லேட்டெக்ஸ் தான் உங்களுக்கு. எல்லா இன்ச்சஸ்லேயும் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து ஃபீல் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
மேலே நடந்து போகிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு வச்சிருக்கீங்க.
ஆமாம், இதெல்லாம் சார்கோல் லேட்டெக்ஸ். இதெல்லாம் மார்க்கெட்டில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இங்கே பாருங்க, சீலோட இருக்குது, மேட் இன் தாய்லாந்து சீலோட இருக்குது.
Made in Thailand.
இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சார்கோல் லேட்டெக்ஸ் எல்லாமே வந்துட்டு.
நார்மலுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸுங்க சார்கோலுக்கு இதுக்கு?
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவுடர் கொஞ்சம் போடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூங்கில் சாம்பல் இருக்கு பார்த்தீங்களா, அது போடுவாங்க.
ஓகே, ஆமாங்க, மூங்கிலோட சாம்பல்.
அது போடுவோம் நல்லா.
ஸோ அதனால தான் இந்த கலர் ஆக்சுவலாக.
ஆமாம், இந்த முதுகு எரிச்சல்லாம் வரும் கொஞ்சம் பேருக்கு, ஸ்வெட்டிங் ப்ராப்ளம் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சார்கோல் லேட்டெக்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஸோ இதுவுமே 7 ஜோன் தான், ரெண்டுமே 7 ஜோன் வித் சீலோடே கொடுத்துருவாங்க.
அதே மாதிரி வந்து 7 ஜோன் தான் சீலோட இருக்கு பாருங்க, அது தாய்லாந்து சீலோட இருக்கு. இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
நீங்கள் பாருங்க எவ்வளோ இன்ச்சஸ் இருக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் லேட்டெக்ஸ் ஃபுல் பேராக இருக்கும்.
6 இன்ச்சு அப்படியே ஒரே இது
ஆமாம், இதை ஓப்பன் பண்ணால் நீங்கள் லைவாக வரீங்கன்னு வைங்களேன், உங்கள் கண்ணு முன்னாடியே ஓப்பன் பண்ணி காமிச்சிருவேன். நீங்கள் தாராளமாக இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம இன்ஸ்டா பேஜில் பார்த்தா தெரியும், நிறைய கஸ்டமர் வந்து நேர்லேயே எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓப்பன் பண்ணி லைவாக பார்க்கலாம் இல்லைங்களா?
அவங்க வீடியோலாம் போட்டிருக்கோம்.
நிறைய ரிவ்யூ கொடுக்குறாங்க, அதுவும் பார்த்தேன். ஆமாம்,
அதை வந்து நேராகவே வந்து பார்த்து நல்லா சாட்டிஸ்ஃபைட் எடுத்துகிட்டு போகிறாங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் யூஸ் பண்ண போகிற மெத்த நீங்கள் ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல ஒரு தப்பு இல்லை. நீங்கள் நேராக வாங்க.
தப்பே இல்லை.
உங்களுக்கு டவுட் இருக்குது, நிறைய பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு இதை போட்டு கொடுத்துருக்காங்க, அதை போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, நேராக வர முடியாதவங்களுக்கு நான் ஸ்பெஷலாக ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், என்ன தெரியுங்களா? ஜிப்பு வச்சு கொடுத்துருவோம்.
ஓ
மேட்ரஸில் வந்து ஆர்த்தோ மேட்ரஸ் வாங்கினாலும் சரி, இல்லை ஃபுல் லேட்டெக்ஸ் மேட்ரஸ் வாங்கினாலும் ஜிப்பு வச்சு கொடுத்துருவோம். நீங்கள் வீட்டுக்கு வந்தப்பறம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓ, லைவாக அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஃபுல்லாகவே ஜிப்பு வச்சா தான் பிரச்சனை. லைட்டாக வச்சு கொடுத்துருவாங்க, ஃபுல்லாகவே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஃப்ரெஷ்ஷாக அவங்களுக்கு பிரிக்கிறதுக்கும் போது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
ஆமாம், தாராளமாக அவங்களுக்கும் ஒரு டவுட் இல்லாமல் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்கேம் பண்ணுறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இதெல்லாம் அப்படி டவுட்டாக இருந்தால் நீங்கள் நேரில் வாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இவ்வளோ ஸ்டாக்கும் வந்துட்டு உங்களுக்காக தான் வச்சிருக்கேன்.
இங்கே பாருங்க,
நீங்கள் வந்து இதில் ஒரு பீஸை செலக்ட் பண்ணி இதில் போட்டு கொடுப்பான்னு சொன்னாலும் நான் அதை போட்டு கொடுத்துடலாம்.
இது ரேண்டமாக எனக்கு அதில் செலக்ட் பண்ணி கொடுத்து, ஏன்னா எல்லாமே ஒரே மெட்டீரியல் தான்.
ஆமாம், எல்லாம் ஒரே மெட்டீரியல் தான்.
ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் நிறைய ஸ்கேம் நடக்குது நீங்கள் சொன்ன மாதிரி. பட் ஆனால் அது மாதிரி எதுவுமே நம்ம இதில் பண்ணுறது இல்லை.
ஆ இல்லை, அதனால தான் நான் தைரியமாக உள்ள வாங்கன்னு சொல்கிறேன்.
உள்ளே கூட்டிட்டு கரெக்டுங்களா?
ஆமாம், அதனால தான் இப்போ இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் நேரில் வாங்குங்கிறேன். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 பீஸ் வச்சிருப்பாங்க, 20 பீஸ் வச்சிருப்பாங்க. நம்ம எவ்வளோ இருக்குமோ அது ஏன் அந்த மாதிரிலாம் பண்ண போகிறோம்? டேரெக்டாக ஒரு பீஸ் எடுத்து கொடுத்துட்டு போக வேண்டியது. இப்போ வந்து 10 பீஸ் 20 பீஸ் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, திடீர்னு ஒரு 30 ஆர்டர் வந்துச்சுன்னா 10 பேருக்கு அப்படியும் 10 பேருக்கு இப்படியும் தான் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்மகிட்ட வந்து எல்லா சைஸ்லையும் இருக்குது, எல்லா வெரைட்டிஸும் நம்ம வச்சிருக்கோம். அதனால வந்து COIMBATOREல இருக்கிறீங்க, நீங்கள் நேரில் வரீங்க அப்படின்னா ஒரே நாளில் உங்களுக்கு டெலிவரி கொடுத்துடலாம்.
வச்சிருக்கீங்க, ஓகேங்களா? சொன்ன மாதிரி கை வந்தாங்கன்னா கையோட வாங்கிட்டே போயிடலாம் இல்லைங்களா?
இருந்து கையோட வேணாலும் எடுத்துகிட்டு போய்ங்க, வாங்கிட்டே போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இந்த ஆன்லைன் மேட்ரஸ் பார்க்குறீங்க, நிறைய வந்து ஆன்லைன் மேட்ரஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது, அது கடையில் போய் வாங்கினா இருக்கு. நம்மள மாதிரி மேனுஃபேக்சரர் கிட்ட வாங்குறது உங்களுக்கு அதான் பெனிஃபிட்.
மெயினாக இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரொம்ப ஓப்பனப்பாக இருக்காங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு நீங்கள் லைவாக பார்த்துக்கலாம்.
ஆமாம், மேனுஃபேக்சரிங் போயிட்டாவே இப்போ நான் இல்லை, நீங்கள் எந்த மேனுஃபேக்சரிங் போனாலே ஒரு பொருளை வந்து லைவாக பார்த்துருக்கலாம்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆமாம்,
மக்கள் விரும்புறது அதான், ஒரு மேனுஃபேக்சரர்கிட்ட போய் எடுக்கணும் அப்படின்னு. நிறைய மேனுஃபேக்சரர் இருக்காங்க. எங்கே போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக எடுத்துக்கலாம். இங்கே வந்தீங்கன்னா லைவாக உங்கள் கண்ணு முன்னாடி அடித்து வாங்கிட்டே போயிடலாம்.
இதெல்லாம் ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது.
இது எல்லாமே பில்லோ. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ்லேயே பில்லோ, இந்த மாதிரி வந்து தாய்லாந்து லேட்டெக்ஸ் பில்லோ கொடுத்துருக்கோம், தெரியுதுங்களா?
ஓ, இதுலையுமே லேட்டெக்ஸே ஃபுல் பில்லோ.
ஆமாம், இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சீலோட வரும்.
என்னங்க இதுலேயும் சீல் வச்சிருக்கு?
ஆமாம், எல்லாத்துலேயுமே சீல் இருக்கும். மேட் இன் தாய்லாந்து. அதான் நிறைய ஸ்கேம் நடக்குன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரிஜினல் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது சீல் இருக்கவே இருக்காது.
ஸோ அப்போ இந்த பாக்ஸ் ஃபுல்லாமே அப்போ இங்கேயே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பில்லோ இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாம், இது எல்லாமே இப்போ 2000 பில்லோ வச்சிருக்கோம். பில்லோ மட்டுமே, இது மட்டுமே பார்த்தீங்கன்னா 2000 பில்லோ.
பில்லோ மட்டுமே
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் லேட்டெக்ஸ். நீங்கள் நார்மலாக ஒரு ஷீட் 2 ஷீட் பார்ப்பீங்களா, இல்லை ஒரு 10 ஷீட் பார்ப்பீங்களா?
ஃபுல் லேட்டெக்ஸ் பார் அப்படியே.
இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஷீட் இருக்குது.
ஆமாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஷீட் இருக்குது. இதில் ஒரு 15 ஷீட் இருக்குது. அப்படியே திரும்பி பாருங்க, குயின் சைஸ்க்கு மட்டுமே ஒரு தனியாக ஒரு 20 ஷீட் வச்சிருக்கேன்.
ஓ, இங்கே பாருங்க,
இது ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குல்ட்டிங்லாம் நம்மளே ஓனாக ஓட்டி தரோம்.
நாமளே இங்கே வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆமாம், அந்த ஃப்ரீயாக கொடுக்குறோம் பார்த்தீங்களா, ஒரு 1000 ருபீஸ்க்கு வந்து ஒரு குல்ட்டி போட்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதில் இதில் தான் ரெடி பண்ணுறோம். இது ஃபுல்லாகவே வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ஃபோம் போட்டு தரோம். இந்த மாதிரி மசாஜ் பில்லோ எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி நம்மகிட்ட இந்த மாதிரி மசாஜ் பில்லோ இருக்குது.
ஓ, இதெல்லாம் மசாஜ் பில்லோஸ் எல்லாமே ஸ்டாக்கு தான்.
ஆமாம், எல்லாமே ஸ்டாக் ரெடியாக இருக்குது.
அதாவது நீங்கள் சும்மா சொல்லலீங்க, இங்கே பாருங்க.
நீங்கள் வந்து ஒரு பெட்ஸ் பெட் வரைக்கும் நீங்கள் நேர்லேயே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம இருக்க ஏரியா என்னதுங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட். இது நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்ப்ரிங்கு, அதே மாதிரி இதெல்லாம் போனஸ் ஸ்ப்ரிங்கு, பாக்கெட் ஸ்ப்ரிங் இதெல்லாம் வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரீபாண்டர் சொல்லுவோம்ல, ஆர்த்தோ மேட்ரஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவும் நீங்கள் லைவாகவே வந்து பார்த்துக்கலாம்.
ஆர்த்தோல.
வந்து பார்த்துக்கிட்டு.
ஸோ இதுதான் ஒரிஜினல் ஆர்த்தோ உள்ளே போடுறது கரெக்டுங்களா?
ஆமாம், இது ஒரிஜினல் வந்து 125 டென்சிட்டி இருக்கும். குழி விழுகாமல் இருக்கும். நிறைய ஆர்த்தோல் தொட்டு பார்த்தீங்கன்னா பதுக்கு பதுக்குன்னு உள்ளே போகும்.
ஓகே.
அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. இந்த சார்கோல் லேட்டெக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லைவாகவே போட்டு வச்சிருப்போம். நீங்கள் வந்து தாராளமாக இது எதுக்குன்னா ஒரு கஸ்டமருக்கு வந்து அடிச்சு கொடுக்க போகிறோம். அவ வந்து நேர்லேயே வந்திருக்காங்க.
இப்போ லைவாக அடிச்சு கொடுக்க போகிறீங்க. அடுத்து
இப்போ லஞ்ச் முடிச்ச உடனே அவங்களுக்கு வந்து அடிச்சு கொடுக்க போகிறோம்.
ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
அவங்க கண்ணு முன்னாடியே பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணி கொடுத்துறோம்.
ஆக்சுவலாக இப்போ லஞ்ச் டைம் எல்லாரும் போயிருக்காங்க.
கலர்ஸ் வந்து நம்ம குல்ட்டிங் கலர்ஸ் நம்மகிட்ட ஒரு 20 கலர் இருக்குது.
ஸோ வேணுங்கிற கலர் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் வந்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ தான் கேட்குறாங்க. ப்ளூவில் தான் பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு 5 கலர் நம்ம இருக்கு. ப்ளூவில் மட்டுமே ஒரு 5 கலர் வச்சிருக்கோம்.
BLUESTAR மேட்ரஸ்னாவே ப்ளூ தான்.
ஆமாம் ஆமாம், BLUESTAR MATTRESS எல்லாம் ப்ளூ தான் கேட்குறாங்க.
இல்லை, உண்மையிலே கலர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆனால் ப்ளூ கலர் நிறைய கேட்குறாங்க.
சூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஆமாம், இந்த மாதிரி ஆலோவேரா இருக்குது, இந்த மாதிரி ப்ரௌன் கலர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ராயல் ப்ளூ இருக்குது பாருங்க. ராயல் ப்ளூ இருக்குது, பேம்போ இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
இதெல்லாம் பார்க்கும் போது பயங்கர ப்ரீமியம் இருக்குது. இதெல்லாம் என்ன பிரதர்?
இது ஹாஸ்டலுக்கு வந்து கேட்டிருக்காங்க.
இப்போ பல்க் ஆர்டர் பண்ணுவோமா இந்த மாதிரி?
ஆமாம், ஒரு 120 பீஸ் கேட்டிருக்காங்க.
ஓகே,
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக் போட்டு கொடுத்துருக்கோம்.
ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக் இருக்குது.
ஆமாம், நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் இந்த சைனா ஃபேப்ரிக் அந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. நம்ம அந்த ஹோட்டல்ஸ் போகிற மாதிரி ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக் போட்டு கொடுத்துருக்கோம்.
நம்ம ஆல்ரெடி இது ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியுது.
ஆமாம்,
இதில் பற்ற வைப்பார், தீ பந்தத்தை வச்சு அடிப்பார், எல்லாம் பண்ணிருப்பார்.
இது வந்து 40 டென்சிட்டி ஃபோம் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 40 டென்சிட்டி ஃபோம் போட்டிருக்கோம்.
40 டென்சிட்டி ஃபோம். ஃபோம்ல என்ன மாதிரி பிராண்ட் ஆக்சுவலாக பிரதர்? ஃபோம் சொல்ல பிராண்டு தான் சொல்லக்கூடாது, ஆனால் பிராண்டு தான் போடுறேன்.
ஆமாம், நம்ம பிராண்டட் தான். பிராண்டு பேர் சொல்லக்கூடாது, அதனால சொல்லல. பிராண்டட் ஐட்டம் தான், நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம்.
ஏன்னா நீங்கள் ஃபோம்லேயுமே நிறைய ஸ்கேம் நடக்குது.
அதில் இதுல வந்து 40 டென்சிட்டி இருக்கு.
ஆமாம்,
இதை ஒட்ட வச்சுட்டாங்க இல்லைன்னா அதில் சீல் இருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 40 டென்சிட்டின்னு சொல்லி ஒரு சீல் இருக்கும்.
மென்ஷன் பண்ணி ஒரு சீலாக இருக்கும் இல்லைங்களா?
மென்ஷன் பண்ணி சீல் இருக்கும். 40 டென்சிட்டி நீங்க கடையில் இருக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு சிங்கிள் கார்டு இதே அளவு சொல்றேன், இதே அளவு 10,000 100% நீங்க கேட்டு வாங்க.
ஓகே,
40 டென்சிட்டி ஃபோம் கேட்டுட்டு எங்கிட்ட வாங்க, நான் 3500 ரூபாய்க்கு தரேன்.
இது 3500 ரூபாய்க்கா?
3500 ரூபாய்க்கு தரேன். இதே சைஸ் சிங்கிள் காட்டு, ஒரு பில்லோவும் கொடுத்துட்றேன், டெலிவரியும் நானே கொடுத்துட்றேன்.
சீரியஸா? கூட பில்லோ ஏன் வேற என்னதான் பண்ணுவீங்க?
5 வருஷம் வாரண்டியோட எடுத்துக்கங்க. 5 வருஷம் வாரண்டி, 40 டென்சிட்டி ஃபோம் 100% தாங்கும்.
5 வருஷம் வாரண்டி, 5 வருஷம் வாரண்டி
5 வருஷம் வாரண்டியோட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
டெஃபினட்டாக தாங்க இல்லைங்களா? Super super.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எல்லாம் பண்ணுறோம். இப்போ லாட்ஜுக்கு உண்டான ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எல்லாம் வீட்டுக்கு நிறைய ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வாங்குறாங்க. இந்த மாதிரி 8 இன்ச் மேட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஆஃபர் கூட போட்டிருக்கோம்.
ஓ, இது ஃபுல்லாக 8 inch.
8 இன்ச் வரும், வெறும் 8000 கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay okay. 8 inch 8000?
ஆமாம், 8 இன்ச் 8000 கொடுத்துட்டு இருக்கோம்.
இன்ச்சுக்கு 1000 ரூபா தானா?
8 இன்ச் 8000 கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லையுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சிங்கிளாக இருக்கட்டும், டபுளாக இருக்கட்டும், கிங்கு குயினில் தாண்டி 7 அடி 7 அடி, 8 அடி 8 அடி அந்த மாதிரி சொல்லிட்டு அதுலேயும் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். பாக்கெட்டாக ஸ்ப்ரிங் மேட்ரஸ் பண்ணி கொடுக்குறோம்.
எல்லாமே மெயினாக இந்த இடத்துல லைவாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கா. கஸ்டமர் வந்தீங்கன்னாலும் ஒரு 1 hour உட்காந்து உங்கள் மெத்தையை தயாரிக்கிறத
ஆமாம், லைவாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எல்லாம் 10 நிமிஷம் தான். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டு முன்னாடி அடிச்சு கொடுத்துருவோம்.
அடிச்சு கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஏன்னா நம்ம யூனிட் வந்து நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. இப்போ இது மட்டும் ஸ்ப்ரிங் கிடையாது, நான் முன்னாடி இருக்க வாங்க எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன்.
பார்க்கலாம் வாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் கரெக்டுங்களா?
ஆமாம், இது வந்து நம்ம வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம். அதுக்காக தான் வந்து இது ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு லாட் கொடுத்துட்டோம். இந்த மாதிரி இன்னும் 2 லாட் வருது. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அடிக்கிறதுக்காக வச்சிருக்கோம்.
ஓ ரைட். என்ன ஆஃபர்ண்ணா ஆக்சுவலாக?
அந்த தீபாவளி ஆஃபர் போட்டிருந்தோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 10,000 மேட்ரஸ் 8,000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓ, இப்பயும் அந்த ஆஃபர் இருக்கா?
ஆமாம், இப்போ அந்த ஆஃபர் கொடுத்துட்டு இந்த மந்த் எண்ட் வரைக்கும் கொடுத்துருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் மட்டும் வாங்கியிருக்கோம். ஏன்னா வந்து நிறைய ஆர்டர் வந்தங்காட்டி கொஞ்சம் கொடுக்க முடியல.
ஏன்னா கஸ்டமர்ஸ் நிறையா லைன் ஸ்டாக் பாருங்க பாருங்க இங்கிருந்து அப்படியே.
ஆமாம், இது வந்து டாடா ஸ்டீல் போட்டு யூஸ் பண்ணுற பாக்கெட் ஸ்ப்ரிங். அதனால தான் வந்துட்டு அவங்க லைவாக பார்த்தோன்னு கேட்குறாங்க. இப்போ நார்மலாக ஒரு ஆன்லைன் பிராண்ட்ல எங்கே வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஃபோம் தான் ஒட்டியிருப்பாங்க, நடுவில் ஸ்ப்ரிங் வச்சிருப்பாங்க.
ஓகே,
நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஃபோம் மேட்ரஸா இல்லை ஸ்ப்ரிங் மேட்ரஸாங்கிற டவுட் எல்லாம் கண்டிப்பாக வந்துடும்.
கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
ஆனால் நம்மள மாதிரி மேனுஃபேக்சரர் கிட்ட நீங்கள் எடுக்கும்போது இந்த மாதிரி ரா மெட்டீரியல் வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன கஸ்டமைஸ் சைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், லைவாக பண்ணிக்கலாம்.
ஆமாம், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் ரா மெட்டீரியலை வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தா மட்டும்தான் இந்த பெட்டு வந்து உங்களுக்கு ஒர்த்தா இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் வந்து எந்த மேனுஃபேக்சர் போனாலும் தாராளமாக வந்துட்டு நீங்கள் ரா மெட்டீரியல் டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ எங்கே போனாலும் சரி, இங்கே வந்தீங்கன்னா டெஃபினட்டாக ரா மெட்டீரியல் டச் என்ன டச்சு உட்காந்து கூட பார்த்து ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம், அதுக்கு தான் நம்ம மேட்ரஸ் எல்லாமே ரெடியாக வச்சிருக்கோம். நீங்கள் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்க்கறது மட்டும் இல்லை, ஒரு பெட் ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் அதில் படுத்து பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு படுத்து பார்த்து கொடுக்கலாம். ஈவன் நீங்கள் வந்து இது பிரகாரம் bed spread, pillow, quilt bed வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணுறதுமே நாங்கள் கொடுத்துருவோம்.
வீடியோட ஃபைனலாக கட்டுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அதாவது BLUESTAR மேட்ரஸ்ல இன்றைக்கி நிறைய கம்பெனி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கடையோட ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்கள் லைவாக ஓனாக மேனுஃபேக்சரிங் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு லைவாக எனக்கு தெரிஞ்சு உள்ள வேறு சீக்ரெட் ரூம் கூட ஏதாவது இருந்தாலும் சரி அதையும் எல்லாம் ஓப்பனப்பாக காமிச்சிட்டாங்க. அதாவது கஸ்டமருக்கு ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காங்க. அதாவது இந்த ஒரு மெத்தை வந்து நீங்கள் வந்து லைவாக எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத கண் கூட நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போகலாம். அது ஒரு ஸ்பெஷலான விஷயமும் கூட. மெயினாக நம்மகிட்ட பேசிக்காக மெத்தை என்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் மேட்ரஸ் 3500 தந்துருக்கோம். ஆனால் வந்து குல்ட் மேட்ரஸ் 1000 ருபீஸ்ல தந்துருக்கோம்.
3500, 1000 ரூபாய்க்கு கூல்ட்டு. அதாவது நிறைய கிவ்அவே கூட நீங்கள் கொடுத்துருப்பாங்க.
1000 ரூபாய் கூட.
உங்களோட பர்சனலாக இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க, அதை செக் பண்ணி பாருங்க. ஏகப்பட்ட கிவ்அவே மாதம் மாதம் ஒரு கிவ்அவே கொடுக்குறாங்க. அதாவது இவங்க கடையில் மெத்த வாங்குற அளவுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா கிவ்அவே நிறைய மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு ஸ்பெஷலான விஷயமும் கூட.
ஆமாம், கண்டிப்பாக.
அதே மாதிரி இப்போ லேட்டெக்ஸ், இப்போ ட்ரெண்டே அதுதான்.
ஆ ஆமாங்க,
லேட்டெக்ஸ்னா பேசிக்காக லேட்டெக்ஸ் ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸில் கொடுக்குறீங்க?
8000 கொடுத்துட்டு இருக்கோம்.
8000 ரூபாய்க்கு LATEX mattress கரெக்ட்டுங்களா?
8000 ரூபாய் LATEX கொடுத்துட்டு இருக்கோம்.
இது எல்லாமே நீங்கள் வந்து தீபாவளி ஆஃபருக்கு நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அதெல்லாமே இந்த ஒரு மந்த் ஃபுல்லாமே கண்டினியூ ஆகிட்டு இருக்குதுங்க. அந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே கஸ்டமருக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. மறக்காம அந்த ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம அட்ரஸ் எப்படி வரணும் கடைக்கு?
நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா COIMBATORE MALUMACHAMPATTI யில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் வந்து லொக்கேஷன் பார்த்தாவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடலாம். டவுட்னாலும் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிட சொல்லுங்கள். நம்ம எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து கைட் பண்ணி கூப்பிட்டு வந்துருவாங்க.
எல்லா நாளும் கடை ஓப்பனில் இருக்குங்களா?
எல்லா நாளும் ஓப்பனில் இருக்கும்.
சண்டே முதற்கொண்டு ஓப்பனில் இருக்கும்.
சண்டே முதற்கொண்டு ஓப்பனில் இருக்கும். சண்டேஸ் தான் வந்து நிறைய கஸ்டமர் நேரில் வராங்க. வந்து raw material touch and feel பண்ணி பார்க்குறாங்க. நீங்கள் சண்டே ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக நீங்கள் நேரில் வாங்க. வரக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிட்டு வந்தால் மட்டும் போதும், கம்பல்சரி ஆள் இருப்பாங்க.
ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா லைவாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதரே வந்து கைட் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆப்ஷன் பற்றி சொல்லுங்கள் பிரதர்.
டெலிவரி ஆஃபர் நம்ம வந்து ஃப்ரீ தான். நம்ம முன்னாடி வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ கேஷ் ஆன் டெலிவரியில் தான் கொடுக்குறோம். அது வந்துட்டு ஆமாம், Free delivery வீட்டுக்கே கூட கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓ, இப்போ cash on delivery, free delivery. Tamil Nadu ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி அவங்க வீட்டுக்கே கொடுக்கும்.
இந்தியா ஃபுல்லாக கொடுக்குறோம்.
இந்தியா ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கீங்க இப்போ கரெக்டுங்களா?
இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான். நீங்கள் வந்து பொருளை வாங்கி அதை செக் பண்ணிட்டு நான் சொன்ன சைஸு, நீங்கள் கேட்ட கலரு, நீங்கள் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்ன காம்ப்ளிமெண்ட்ரிஸ், கொடுக்குறேன்னு சொல்கிற extra gift plus free delivery இதெல்லாம் கரெக்டாக வந்திருக்கான்னு செக் பண்ணிட்டு நீங்கள் பணம் கொடுத்தா ஓகே.
எல்லாமே பார்த்தா லைவாக பார்த்து வாங்கிக்கலாங்க. அதுதான் முக்கியமான விஷயம் கூட. டெலிவரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. வாரண்டி என்ன சொல்லுங்க பிரதர்.
வாரண்டி பார்த்தீங்கன்னா ஃபோம் மேட்ரஸ்க்கு 5 வருஷத்துல வாரண்டி தரோம்.
ஃபோம் மேட்ரஸ்க்கு 5 வருஷம், 25 வருஷம் கண்ணை மூடிட்டு எடுத்துக்கலாம்.
LATEX மேட்ரஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா 25 இயர்ஸ் வாரண்டி. கண்ணை மூடி எடுத்துக்கலாம். நீங்கள் பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். நீங்கள்
அதுதான், அதாவது 25 வருஷங்கிறது சும்மா சொல்ல கிடையாதுங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. ஆனால் கம்ப்ளைண்ட் வந்தாலுமே மாற்றி கொடுக்குற அளவுக்கு எவ்வளோ பெரிய குடோன் வச்சிருக்காரு பார்த்தீங்களா?
இல்லை தாராளமாக மாற்றி கொடுக்கலாம். லேட்டெக்ஸ்லாம் வந்துட்டு எந்த கம்ப்ளைண்ட் வராது 100%. அதை வந்து டேமேஜ் பண்ணால் பிச்சை தான் வீசணும்.
ஸோ அதனால தான் நம்ம இவ்வளோ இது சொல்கிறது ஓப்பனப்பா.
ஆமாம், அந்த தாராளமாக வந்துட்டு நீங்கள் வந்து 25 வருஷம் நான் என்னுடைய அவங்க 10 வருஷம் தான் கொடுக்குறாங்க. நீ ஏன் 25? நான் ஏ கிரேடு LATEX use பண்ணுறேன். நான் யூஸ் பண்ணுறது ஆமாம், நிறைய கிரேட் இருக்குது.
ஓ, அதுலேயே டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லைங்களா?
அந்த ஏ கிரேட் யூஸ் பண்ணுறேன். அதனால வந்து 25 வருஷம் வாரண்டி தாராளமாக தரலாம்.
ஏன்னா எல்லா பக்கமும் லேட்டெக்ஸுக்கு 10 வருஷம் தான் வாரண்டி கொடுப்பாங்க. இவங்க 25 வருஷம் கொடுக்க சொல்லப்போனால் இன்னும் இந்த ஃபியூச்சரில் கண்டிப்பாக லைஃப் டைம் வாரண்டி கூட கொடுக்குற அளவுக்கு ரெடியாக இருக்கிற மாதிரியே தான் அதுதான் கான்செப்ட், அதுதான் விஷயமும் கூட.
அது லைஃப் டைம் வாரண்டி மாதிரி தான், ஒன்றுமே ஆகாது.
ஸோ டெஃபினட்டாக உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட் குறிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோ. அது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டர் முத்துஞ்சன், டாடா.
பாய்.